ரைட்டு, பின்னாடி
நீ போய் நில்லு போ. நீ போய் நில்லு.
பின்னாடி வைங்க.
அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
பார்த்து பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு, உட்காந்து இறங்கு. குரூப்ல போடுறாங்க.
ம் ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது.
குரூப்ல போட்டான் எல்லாம் பார்ப்பாங்க இப்போ. ஏன்டா
நாங்க தனியா இருக்கிறோம்.
ஓம் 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 எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வளாந்தன்னையே ஏத்து. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வளாந்தன்னையே ஏத்து. ஒன்றி வாரும் உடலின் உடன் கிடந்தே என்றும் எம்மீச நடக்கும் இழ்வது தென்தலை கேர திருந்தும் சிவனடிக்கு நின்று தொழுதே நின் நெஞ்சத்தின் உள்ளே. சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மான் அவனினை ஆட்கொண்டு அழைத்திடும் ஆகில வந்தனையான் பவவெனும் நாமம் பிடித்து திருந்து பண்ணால் அழைத்தால் இவனினை பண்ணால் அழைப்பு ஒழியான் என்று எதிர்படுமே சிவம் எதிர்படுமே. எழுந்தருளி உள்ள எல்லா வல்ல அண்ணாமலை பெருமானின் திருவடி விளக்கி வணங்குகின்றேன். செவ்வாய் விளக்கி வணங்குகின்றேன். திருமுடி விளக்கி வணங்குகின்றேன். எழுந்தருளி உள்ள எல்லா வல்ல அண்ணாமலை பெருமானின் திருத்தேரில் அமைத்தல். ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடிகானும் ஆயிரம் புன்வரை போலும் ஆயிரம் யானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் நீன்முடியானும் ஆயிரம் பேருகந்தானும் ஆரூர வந்த அம்மானே. ஓசை ஒளியலாம் ஆனாய் நீயே, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீயே. என்னில் ஒளிக்கும் பதிலுடையவற்றை மன்னி ஒளிக்கும் மணியே போற்றி. பெருமுள்ள காலை மூழ்கி பித்தர்க்கு பக்தராகி அருங்கொடு மனமுண்டாண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்புதல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கருணையில் கட்டி கொள்வார் கடவுர் வீரட்டனாரே. மூன்று திருவாகரு தரிசனந்தோடு தரித்திர வடிவே சுண்டு காக்க சிவாமுகம் பொழிக நிறைக. இல்லக விளக்கது இருள் பெருப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரோ காண்பது நல்லக விளக்கது நமசி வாயவே. பெட்டவி உண்ணும் விருதடை நந்திக்கு காட்டவும் நாமிலும் காலையும் மாலையும் ஊட்டவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டதும் பாடவிழாமே. ஓந்தன் பொடுசு பொடியூர் பொடி சம்பனம் படத்தே வேந்தன் தனக்கன்று அச்சைவதென்னே விருதுணை மேல் ஆந்தன் பழையவை அன்பாக்கி பண்டைவரை வேந்தன் கொடுக்க அதுவும் திருவமிர்தம் ஆகியதே. எல்லா வல்ல அண்ணாமலை பெருமானே அமிர்தத்தை ஏற்றருள்க ஏற்றருள்க ஏற்றருள்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, குவளை கண்ணி உடன் காண்க அவனும் தானும் உடனே காண்க. ஓம் தனியொளி தலைவா போற்றி, ஓம் உயிரொளி பிரானே போற்றி, ஓம் அவருடைய இழுவுள் போற்றி, ஓம் உமையொரு பூரா போற்றி, ஓம் மண்ணொளி முதலே போற்றி, ஓம் இறைத்திரு இதயமே போற்றி, ஓம் இறைத்திரு முகமே போற்றி, ஓம் இறைத்திரு முடியே போற்றி, ஓம் இறைத்திரு வடிவே போற்றி, ஓம் இறைத்திரு கண்ணே போற்றி, ஓம் இறைத்திரு கருவியே போற்றி. தென்மாமலர் போற்றி. ஓம் கொள்ளானும் பொருளும் கூத்தா போற்றி, ஓம் ஐந்தடக்க மாற்றல் அருள்வாய் போற்றி, ஓம் பருவடா வலசை புலமை போய் போற்றி. ஓம் அருள் வைய நடுவிக்கும் அன்பே போற்றி. ஓம் அருவுருவாயாக்குவிக்கும் அண்ணால் போற்றி. ஓம் தவநெறிய சார்பிக்கும் தக்கோய் போற்றி. ஓம் அன்பு நெறி ஒழுகச் செய் இன்பே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரையந்தாழை போற்றி. பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி. குவளை கன்னி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. தென்தில்லை மன்றில் வந்து ஆடி போற்றி. இன்றெனக்காரமுதம் ஆனாய் போற்றி. அண்ணாமலையும் எம் அண்ணா போற்றி. கண்ணார் அமுதகடலே போற்றி. காவாய் கனகதிரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய நமோ. இருக்கிற இருள கடுகே இருக்கிற இறைவா விரைந்தோடுக. ஓம் இருக்கிற வடிவே சிந்து காக்க. சிவாமதம் ஒழிக நிறைக. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதி அருமறை சிறப்பின் மேலான் சித்தலோகமாகும் இருள் சிற்றம்பலத்துள் நின்று ஒட்டுடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. பூங்கழல்கள் போற்றி போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரம். அண்ணாமலையாருக்கு அரோகரம். அண்ணாமலையாருக்கு அரோகரம். ஒளிநீரடைந்து என் உளமே புகுந்ததனால். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மைய பெருக்கி பொழுதினை துறக்கும் புழுதனை புனையேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையை தொடர்ந்து சிக்கன விழித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே எங்கெழுந்தருளுவதினியே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. செல்வத்தை தரக்கூடிய திருப்பதிகம் பெருமானை செவி குளிர் வண்ணமாக. இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உணர்கள் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உணரிந்தருள் ஆவடு துறையரனே. அலை புனலாவடு துறையமர்ந்த இலை நுனை வேட்படை எம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன வினை உடை அருந்தமி மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் முன்னாக நிலையெறுவர் நிலமிசை நிலையிலவே நிலமிசை நிலகிலவே. துன்பத்தை போக்கக்கூடிய திருப்பதிகம் எல்லா வல்ல அண்ணாமலை பெருமானை செவி குளிரும் வண்ணமாக. தொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கைதொழ தற்றுணை பூத்திமோ நலனில் வாய்த்தினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நற்றுணையாவது நம சிவாயவே. அண்ணாமலையாருக்கு அருணாச்சலநாதனுக்கு உண்ணாமலைம்பிகை பிரியனுக்கு அரகர.
அன்னம்பாளிக்கும் திருச்சிற்றம்பலம் உன்னம்பாளிக்கும் இலங்கை பூமிசை அன்பாளிக்கும் அவர் மாதம் இன்னம்பாளிக்கும் மோய் மோவி பிறவி.
பரமன்.
மாதர் குருவின் மகந்தையும் கொண்டு திருகரு விருகனை போற்றி செய்வோம். எல்லாம் உள்ள திரிபுர சுந்தர பைரவி உடனாகிய காலபைரவ பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி ஒளி நீரணிந்து என் உளமே புகுந்ததனால். ஒன்றி வாரும் உடலின் உடன் கிடந்து என்றும் எம்மீச நடக்கும் மேல்பதி தெந்தலை கேருந்தும் திருந்தும் சிவனடிக்கு நின்று தொழுதேன் நெஞ்சத்தின் உள்ளே உண்டில்லை என்ன ஒரு செய்து நின்றது வண்டில்லை மன்றுள் மன்னி நிறைந்தது. கண்டில காரண காரணி தன்னுடும் மண்டிலம் மூன்றுற மன்னி நின்றாலே பராசக்தி மன்னி நின்றாலே. ஏந்தருளி உள்ள உண்ணாமலை மிகதாயிரம் திருவடி விலக்கி வணங்குகின்றேன். செவ்வாய் விலக்கி வணங்குகின்றேன். திருமுடி விலக்கி வணங்குகின்றேன். தலம்பூடலூர் அமரந்தை மணியோடு சிறாரை மலர்ந்தே நலம் துயிலும் உன்னை மறந்து உண்ணாமம் இன்னாவில் மறந்தும் மதியே. ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம். துண்டு சுடரணைய ஜோதி கண்டாய் சொல்ல மலர் சூடமணிதான் கண்டாய் ஆண்டற்கரிய கடவுள் கண்டாய் கருதுவார் கட்டையை நான் கண்டாய் வேண்டுவார் வேண்டுவதேகி வான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமெல்லாம் ஆண்டவனத்தார் மனம்தான் கண்டாய் மறை காடுரையும் மணாளந்தானே. யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை யாவர்க்குமா பசுவுக்கோர் வாயுரை யாவர்க்குமா முன்னும் போதொரு கைபிடி யாவர்க்குமா பிறர்க்கு இன்னுரைதானே. சேந்தன் கொடுக்கதுவும் திருவமிர்தம் ஆகியது அன்னையே அமுதத்தை ஏற்றருள்க. ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்.
ஓம் சிவாய சிவாய சிவாய
காக்க.
கத்தானை நீ கடந்த ஜோதிகனுடைய உருவமாயி அற்புத கோலமீதி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துன்று உட்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல்கள் போற்றி போற்றி. ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே, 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 ஓம் சக்தி பராசக்தி.
பிணியின் உடனே புகுந்தவர். வாங்கிக்கலாமா? வாங்க வாங்க வாங்கி வாங்கி வாங்கி.
வாங்கிக்கலாமா?
அப்படியே வச்சுருந்தாங்க.
ம்.
அத்தாளை எங்கள பிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்போல் இல்லம் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. என் அன்னை உண்ணாமுலையம்பிகை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. களையாத கல்வியும் குறையாத வழுதும் ஓர்கப்படுவராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளவழியும் கடைபினிலாத உடனோ சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தவறாத சந்தானமும் தாயாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடையில் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய் அலையாய் எறிதுயலுமாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாணி அபிராமியே. ஓம் சக்தி ஓம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக திருத்தலத்தில் வீற்றிருந்து என் இதை எண்ணியபடியே நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் தாய் உண்ணாமலையம்பிகை தாயார் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம்.
எம்பாளைக்கும் திருச்சிற்றம்பலம் அம்மாளுக்கும் ஏழும் பூமி சென்றாளுக்கும் நாராயணன் எம்பாளுக்கும் சபி பிரவியே எல்லாவல அம்மையப்ப பெருமானை ஏற்றொழுக, எல்லாவல சித்ததெய்வமாக விளங்குகின்ற மகா கணபதி பெருமானை ஏற்றொழுக, பள்ளி தெய்வானுடனாகிய பாலசுப்ரமணிய பெருமானை ஏற்றொழுக, ஐயப்ப பெருமானை ஏற்றொழுக, ராகுகேது பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லா வல்ல ஆஞ்சநேய வீராஞ்சநேய பெருமான் ஏற்றொழுக, எல்லா வல்ல சண்டிகேஸ்வர பெருமான் ஏற்றொழுக, நந்தியன் பெருமான் ஏற்றொழுக.
சொர்ணபைரவ பெருமான் ஏற்றருள்க. வாராகி அன்னையை ஏற்றருள்க. எல்லா வல்ல நால்வர் பெருமக்கள் ஏற்றருள்க. சுற்றத்தை இல்லாமல் நல்குகின்ற எல்லா வல்ல நத்தன கணபதி பெருமான் ஏற்றருள்க. தட்சிணாமூர்த்தி ஏற்றருள்க. லிங்கோத்பவர் ஏற்றுள்க. பிரம்ம பெருமான் ஏற்றருள்க. எல்லா வல்ல துர்கையம்பிகை ஏற்றருள்க. கலைமகள் திருமகள் மலைமகள் அன்னையே ஏற்றருள்க. உலகமெல்லாம் உண்டு உலகற்கரிய மனிதர்களாம் உயிர்நீர் மனிதன் அணையில் சோதி நம்பலத்திலாடுமா மலச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல சிவகாமி அன்னையுடனாகிய தில்லை நடராஜ பெருமான் திருவடிகள் போற்றி, அப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி, அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி, அம்மையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. எல்லா வல்ல காமாட்சி அன்னை திருவடிகள் போற்றி போற்றி, காலமேவ பெருமான் திருவடிகள் போற்றி, அகிலாண்டேஸ்வரி உடனாகிய சம்பகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி, எல்லா வல்ல வாராகி அன்னை திருவடிகள் போற்றி, நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி, பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார்க்கு அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போது திருமேனி நின்றவார்க்கடியேன், முன்னீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிசார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே எல்லா வல்ல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி, ஞான பூங்குழலி அம்பிகை உடனாகிய காளாத்தியப்பர் திருவடிகள் போற்றி, உண்ணாமுலை உடனாகிய அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி, எல்லா வல்ல கிருஷ்ணாம்பிகை திருவடிகள் போற்றி போற்றி, ஜெயலட்சுமி தாயார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும்
ஓம் நமச்சிவாய.
வீசு தென்றலும்.
அன்னம் பாருக்கும் திருச்சிற்றம்பலம் அண்ணாம்பாருக்கும் நிலமிக்கும் ஈசன் பாருக்கும் மாறும் என்பர் எண்ணம் பாருக்கும் பூமோவி பிறவியே எல்லாம் வல்ல நந்தியம் பெருமானே ஏற்றுள்க. சூரிய சந்திர பகவான் ஏற்றுள்க. ஓம் பிரம்மனே போற்றி, விஷ்ணுவே போற்றி, சக்தியே போற்றி, சிவனே போற்றி, நந்தியம் பெருமானே இந்த மலரடிகள் போற்றி போற்றி. அப்பனே நந்தியே ஆறாமுதே ஒப்பே வள்ளலே ஒளி முதல்வனே எப்படி சார்பின் எத்தினை ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. அண்ணாமலையாருக்கு ஹரஹரஹரம். சிவாயம்.
ரொம்ப நாளாக வரணும்னா வர முடியல. இன்னைக்கு தான் அவர் வர வச்சுக்கிறாரு. போகல, போகணும். போய்
உங்க ஊர்ல காசு ஸ்கூல் போன
ஆ நல்லா இருக்கிறாங்க. ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க. ஒருத்தர் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆமாம், பெரிய ஆ ஆ ஆமாம், பெரிய மருமவ, உங்க சின்னவ, தங்கச்சி.
தெரியாது அவங்களுக்குலாம். இங்க வரது தெரிஞ்சா வந்துருப்பாங்க. இங்க வரது தெரியாது.
என்னம்மா?
எனக்கு தெரியாது.
ஆ ஆ
தெரியாது எனக்கும் தெரியல. இல்ல,
<laughs>
நாங்க தான் அதிகமா தெரியும்.
ஆ ஆ அதானே.
நீங்களா லாஸ்டா வந்தீங்களா?
ஆ
மூணு பேருமே நல்லா தெரியும்.
ஆ
எல்லாம் அங்கமாக உழுந்து கும்பிடக்கூடாது.
ஆ உழுந்து கும்பிடுங்க.
உள்ள போனோமா?
உள்ள மூடக்கூடாது.
ஹலோ.
ஆமா.
இது அண்ணாமலையார் பண்ணாங்க. ஆமா.